Hi friends, இந்த ரெண்டு பொடி இருந்தால் போதுங்க, வீட்டில் ஈஸியாக குழம்பு ரெடி பண்ணிடலாம். இதுதாங்க குழம்பு மிளகாய் தூளும் கறி மசாலா தூளும். இதை எப்படி செய்யலாங்கிறத நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இருக்கிற பொருட்கள் எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம குழம்பு மிளகாய் தூள், கறி மசால் தூள் இது ரெண்டையும் ரெடி பண்ண போகிறோம். அது எந்த அளவில் செய்யலாம், எப்படி செய்யலாங்கிறதையும் வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் இது உங்களுக்கு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம குழம்பு மிளகாய் தூளுக்கான வரமிளகாய் தாங்க நம்ம வறுக்க போகிறோம். ஒரு பெரிய பாத்திரத்தில் வரமிளகாயை நம்ம கொட்டிக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி சின்னதாக வச்சோம் அப்படின்னா நம்மளால் வறுக்கிறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது. அதனால் ஒரு பெரிய பாத்திரத்தில் வரமிளகாய் போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி நல்லா வறுத்துக்கலாங்க. இதில் பார்த்திங்கன்னா வரமிளகாய் வறுக்கும் போது அதோட நெறியெல்லாம் பார்த்திங்கன்னா மூக்கில் ஏறிச்சு அப்படின்னா தும்பல் அதிகமாக வரும். அதுக்கு நீங்கள் ஒரு மாஸ்க்கு இல்லை கர்ச்சிப் ஏதோ ஒன்று ஃபேஸ்க்கு நீங்கள் போட்டுக்கிட்டு நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது. நல்லா வறுக்கிறதுக்கும் ஈஸியாகவும் இருக்கும். மூணு கிலோ வரமிளகாயும் இதே மெத்தடில் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தி வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்து எடுத்த இந்த வரமிளகாய் எல்லாத்தையும் நம்ம வெயிலில் கொண்டு போய் வச்சு நல்லா காய விட்டுறலாங்க. வெயிலில் நல்லா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் வெயிலே இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம பார்த்திங்கன்னா கொத்தமல்லி சேர்த்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூளுக்காக நம்ம சேர்த்தக்கூடிய கொத்தமல்லிங்க. மூணு கிலோ வரமிளகாய் எடுத்திருக்கோம். அதுக்கு ஒரு கிலோ கொத்தமல்லி நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கொத்தமல்லி கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுக்கும் போதே நல்லா மணம் வரும். நல்லா மணம் வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். அடுத்ததாக மீதி இருக்க கொத்தமல்லியும் இதே மாதிரி நம்ம எண்ணெய் லைட்டாக சேர்த்தி நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. ஏன்னா ஒரு கிலோ கொத்தமல்லியும் நம்ம ஒரே டைமில் வறுக்க முடியாது. அதனால் நம்ம ரெண்டு பிட்டாக பிரித்து தாங்க நம்ம கொத்தமல்லியை வறுத்துருக்கோம். குழம்பு மிளகாய் தூளுக்கு தேவையான கொத்தமல்லி ஒரு கிலோவும் நம்ம வறுத்து எடுத்துட்டோங்க. அடுத்ததாக கறி மசாலுக்கு தேவையான ஒரு கிலோ கொத்தமல்லியும் நம்ம வறுத்து எடுக்க போகிறோம். இதுக்கும் நம்ம லைட்டாக எண்ணெய் சேர்த்து தாங்க வறுக்கிறோம். அதுவும் நல்லா மணம் வர அளவுக்கு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்ததாக நம்ம குழம்பு மிளகாய் தூளுக்கு தேவையான கடலைப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்போட அளவு பார்த்திங்கன்னா கால் கிலோ கடலைப்பருப்பு சேர்த்திருக்கோம். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கடலைப்பருப்பு நல்லா வறுத்து எடுத்தாச்சுங்க. அடுத்ததாக உளுத்தம்பருப்பு அரை கிலோ ஆட் பண்ணியிருக்கோம். உளுத்தம்பருப்பு கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்தி நல்லா வறுத்துக்கலாங்க. வறுத்த உளுத்தம்பருப்பை ரெண்டாக பிரிச்சுக்கலாங்க. இரநூத்தம்பது கிராம் உளுத்தம்பருப்பு கறி மசால் பொடிக்கும், இரநூத்தம்பது கிராம் உளுத்தம்பருப்பு குழம்பு மிளகாய் தூளுக்குமா ரெண்டாக பிரித்து கொட்டிக்கலாம். அடுத்ததாக நம்ம அரிசி ஆட் பண்ணிக்கலாங்க. அரிசி பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் அரிசி இருக்கும். அதை நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அரிசி நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா அரிசி தீஞ்சிரும்.
அடுத்ததாக நம்ம கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கடலைப்பருப்போட அளவு பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் கடலைப்பருப்பு நம்ம வறுத்து எடுத்துருக்கோம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒரு ஆறு பொருள் ஒன்றா போட்டு தாங்க வறுக்க போகிறோம். அதுக்கு முதல்ல கசகசா, லவங்கம் இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு போட்டுட்டாங்க. கசகசா பார்த்திங்கன்னா இருபது கிராம், லவங்கம் பத்து கிராம், சீரகம் நூறு கிராம், பட்டை ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், சோம்பு நூறு கிராம். இதெல்லாம் ஒன்றா போட்டு தாங்க வறுத்து எடுக்கிறோம். எல்லா மசாலாவும் ஒன்றா சேர்த்து வறுக்கும் போது நல்லா மணமாக இருக்குங்க. நல்லா மணம் வர அளவுக்கு நல்லா வறுத்துக்கலாம். இதுக்கு எண்ணெய் சேர்த்தாம தான் நம்ம வறுத்துருக்கோம். இந்த கறி மசாலா பொடி பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாதுங்க. அதுக்காக தான் நம்ம எண்ணெய் அதிகமாக சேர்த்தாம கம்மியாகவே எண்ணெய் சேர்த்து நம்ம வறுத்து எடுத்துருக்கோம். அடுத்ததாக நம்ம வெந்தயம் ஆட் பண்ணிக்கலாம். வெந்தயம் பார்த்திங்கன்னா அளவு ஐம்பது கிராம். இதை நல்லா நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுக்கும் போதே அது வெடிச்சு வரும் இல்லைங்களா, அந்த பதத்தில் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, கறி மசாலுக்கு தேவையான மசாலா ஐட்டம்லாம் ரெடி பண்ணியாச்சு. இன்னும் ஒரே ஒரு ஐட்டம் மட்டும் தான் ரெடி பண்ணாமல் இருக்குது, அதையும் ரெடி பண்ணிடலாம். அதுக்குள்ளே நம்ம குழம்பு மிளகாய் தூளுக்கு தேவையான பொருளெல்லாம் ஆட் பண்ணி அதையும் ரெடி பண்ணிக்கலாம் வாங்க. இப்போ குழம்பு மிளகாய் தூளுக்கு தேவையான பொருட்கள்: கசகசா இருபது கிராம், லவங்கம் பத்து கிராம், சீரகம் நூறு கிராம், பட்டை ஐம்பது கிராம், மிளகு ஐம்பது கிராம், சோம்பு நூறு கிராம். இதெல்லாம் ஒன்றா போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. ஆல்ரெடி இதே மெத்தடில் தான் கறி மசாலுக்கும் நம்ம வறுத்துருக்கோம். இப்போ குழம்பு மிளகாய் தூளுக்கும் அதே அளவு சேம் அப்படியே தாங்க. குழம்பு மிளகாய் தூளுக்கு தேவையான அளவுக்கு அரிசி போட்டுக்கலாம். அரிசி பார்த்திங்கன்னா இரநூத்தம்பது கிராம் அரிசி வச்சுருக்கோம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நார்மல் அரிசி தாங்க நம்ம இதுக்கு ஆட் பண்ணியிருக்கோம். அரிசி நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்து நம்ம கொட்டிக்கலாம். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாங்க. கருவேப்பிலை கைப்பிடியாக அளந்து போட்டோம் அப்படின்னா ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலையும், அளவில் பார்த்தோம் அப்படின்னா நூறு கிராம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணியிருக்கோம். இது கறி மசாலுக்காக ஆட் பண்ணியிருக்கோங்க. கருவேப்பிலை பார்த்திங்கன்னா நம்ம கையில் எடுத்து நுணுக்கணும் அப்படின்னா நல்லா நுணுங்கி வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, கறி மசாலுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே இதை காய வச்சிடலாம். அடுத்ததாக நாம் குழம்பு மிளகாய் தூளுக்கு தேவையான கருவேப்பிலையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நம்ம ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலை போட்டிருக்கோம், நூறு கிராம் வெயிட் வருங்க. அடுத்ததாக நாம் குழம்பு மிளகாய் தூளுக்கு தேவையான பொருளும் கறி மசாலுக்கு தேவையான பொருளையும் நல்லா வறுத்து எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதெல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்லா வெயிலில் காய விட்டுடலாங்க. அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். சீக்கிரம் நம்ம இந்த மசாலா கெட்டு போகாமையும் இருக்கும். அவ்வளோதாங்க, குழம்பு மிளகாய் தூளுக்கு தேவையான கருவேப்பிலையும் ஆட் பண்ணியாச்சு. இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கருவேப்பிலையை ஒரு பிளேட்டில் தனியாக கூட வச்சுருந்துருக்கலாம். நம்ம அதை மறந்தே போயிட்டோங்க. காற்றடிச்சு நல்லா கருவேப்பிலெல்லாம் பறந்து போகும்போது தான் இது ஞாபகமே வந்துச்சு. நீங்கள் ட்ரை பண்ணும்போது கண்டிப்பாக கருவேப்பிலெல்லாம் ஒரு பிளேட்டில் தனியாகவே வச்சுக்கோங்க. இருந்தாலும் எங்களுக்கு காற்று அதிகமாக வரல, ஏதோ கொஞ்சம் லைட்டாக தான் வந்தது, அதனால் தப்பிச்சிட்டோம்.
மிளகாய் பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றி நம்ம இடித்து எடுத்துக்கலாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா பாட்டிமார்கள்லாம் உரலில் போட்டு தான் இடிப்பாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றி தான் இடிச்சிட்ருக்கோம். நம்ம ஏன்னா வெயிலில் ஒரு நாலு மணி நேரம் நல்லா காய விட்டோம் இல்லைங்களா, அதனால் மிளகாய் நல்லா மொறு மொறுன்னு வந்துடுச்சு. இதை நம்ம ஈஸியாக இடிக்கிறதுக்கும் நல்லா இருக்குது. நுணுக்கிட்டு ஒரு பாத்திரத்துக்கே ஈஸியாகவும் மாற்றி போட்டுக்கலாம். நம்ம உரலில் இடித்தோம் அப்படின்னா நம்ம கை வச்சு தான் எடுத்து போட்டுட்ருக்கணும். இதே மெத்தடில் மூணு கிலோ மிளகாயும் நல்லா இடித்து எடுத்துக்கலாங்க. இங்கே இருக்க மிஷின்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இடித்து கொண்டு போனால் தான் அவங்க நல்லா அரைச்சி தருவாங்க. அடுத்ததாக குழம்பு மிளகாய் தூளும் கறி மசால் தூளும் அரைச்சிட்டு வந்துடலாம். அதுக்கு ஒரு பாக்ஸில் இருக்கிற கொத்தமல்லியும் வரமிளகாயும் ஒன்றா சேர்த்து அரைச்சோம் அப்படின்னா அதுதான் குழம்பு மிளகாய் தூள். இன்னொரு பாக்ஸில் இருக்கிற கொத்தமல்லியை தனியாக நம்ம அரைச்சிக்கலாங்க, அதுதாங்க கறி மசால் பொடி. ரெண்டு கொத்தமல்லியும் ஒரே அளவு தாங்க இருக்குது. நீங்கள் இது கூட குழம்பு மிளகாய் தூளுக்காக மிளகாய் மட்டும் ஆட் பண்ணிங்கன்னா அது குழம்பு மிளகாய் தூளுங்க. நாம் மிஷினில் அரைக்கும் போதே பெருங்காயத்தூள் ஐம்பது கிராம் இதோட சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, கறி மசால் பொடியும் குழம்பு மிளகாய் பொடியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெண்டு பொடி இருந்தால் போதும், வெஜ்ஜு நான்வெஜ்ஜு எல்லாம் சூப்பராக வச்சிடலாம். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பாட்டிமார்கள்லாம் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் பாரம்பரிய முறையில் இப்படி தாங்க செஞ்சு சமைச்சிட்டு வராங்க. நாங்களும் அதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye bye.